அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு பெயிண்டிங் வேலையில் நமக்கு ஏற்படுற கஷ்டத்தை தான் ஒரு சின்ன வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். ஒரு வீடை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே நம்ம பெயிண்ட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு அப்புறம் A to Z வரைக்கும் நம்ம பெயிண்ட் பண்ணுறோம். இதில் நம்ம இந்த டைமில் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எப்படி எப்படியெல்லாம் பெயிண்ட் மிக்ஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வீடியோவும் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். இது நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து பேட் கமெண்ட்டும் வருது, குட் கமெண்ட்டும் வருது. இந்த பேட் கமெண்ட்டெல்லாம் சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம பெயிண்டிங் வேலையில் இந்த அளவுக்கு நமக்கு சிரமப்பட்டு தான் ஒரு ஒரு வீடியோவை நம்ம எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணியிருக்கிறோம். பெயிண்டிங் வேலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டஸ்ட்டு. ஏன்னா எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. இதில் இந்த ஒர்க்கை பொறுத்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஃபுல்லாகவே ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா நிறைய பேர் பெயிண்டிங் ஒர்க்கில் வந்து நிறைய பேருக்கு வந்து சில விஷயங்கள் தெரியாது. அந்த தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்கிற வேலையில் நம்ம தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்லியிருக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ தயவு செய்து நீங்கள் வந்து பேட் கமெண்ட் போடாதீங்க. நீங்கள் ஏன்னா இது வந்து எல்லா தொழில் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து அவங்களும் பயனடையணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம போடுறோம். ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டுருக்கிறதுக்கு முதல் காரணமே அதுதான். ஏன்னா அந்த ஒர்க்கில் வந்து அந்தளவுக்கு பெயிண்டிங் ஒர்க்கில் அவ்வளோ சிரமமான விஷயம். அதேமாதிரி கஷ்டம் நிறையா, டஸ்ட்டு நிறையா இருக்குது. அதனால் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் வந்து பேட் கமெண்ட்டு வந்து போடாதீங்க. அதனால தான் குட் கமெண்ட் முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இதுதான் எங்களுடைய ஒர்க்கே. இதில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.